நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய நினைவு தினம். இன்னைக்கு நம்ம அவங்கள பத்தி நினைவு கூறணும் அப்படிங்கிற விதமாக நம்ம இந்த ஸ்பெஷல் ப்ரோக்ராமை வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். ஒய் பிகாஸ்னா ஜெயலலிதா அம்மையார் நீண்ட கா காலமாக முதலமைச்சராக இருந்தவர். அதோடு இல்லாமல் தமிழ் சமுதாயத்திற்கு நிறைய பங்காற்றியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இதை பற்றி நம்மளோட வீரமணி கேட்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்மா.
ஆனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நீண்ட கால சிஎம்மா தமிழ்நாட்டில் இருந்தவங்க. அதோடு இல்லாமல் தமிழ் சமுதாயத்துல ரொம்பவும் மதிக்கத்தக்க இரும்பு பெண்மணி அப்படின்னு கூட அழைக்கப்பட்டிருக்காங்க. ஜெயலலிதா அவர்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, முதல்ல வந்து ஒருத்தர் மறைந்ததுக்கு அப்புறமும் அவங்க வந்து நினைவு கூர்ற விஷயத்தில் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய வேல்யூ எவ்வளோ பெருசுங்கிறத நம்ம பார்க்கணும். அதில் குறிப்பாக சொல்லப்போனால் முன்னாள் முதல்வர் அம்மா ஜெயலலிதா அவர்கள், அவங்களுடைய பயணம், அரசியல் பயணமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விருப்பம் இல்லாத ஒரு விஷயத்துலேருந்து ஆரம்பித்த ஒரு கதை தான் அப்படி தான் சொல்லப்படுறாங்க எல்லாரும் குறிப்பாக. அதுக்கப்புறம் அவங்க ஆரம்பித்து அதை அவங்க ஓடின விதங்கள், அரசியலுக்காக கொள்கை பரப்பு செயலராக முதல்ல வராங்க. மாநிலம் முழுவதும் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. எல்லா இடங்களிலுமே அவங்களோட ஸ்பீச் அவ்வளோ அழகாக இருக்கும். அதன் பின்பு வந்து எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பின்பு அந்த இயக்கத்திலே வந்து வேற ஒரு ரெண்டு அணியாக பிரியுது. அதில் நின்று ஜெயிக்கிறாங்க, எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்து பெறுறாங்க. அந்த எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது சட்டமன்றத்தில் நடந்த சில அசம்பாவிதங்கள், திமுக சைட்லேருந்து சில அசம்பாவிதங்கள் நடந்தது. அதுக்கப்புறம் நான் வந்தால் முதல்வராக தான் வருவேன். அப்போ பாருங்களேன், ஒரு பெண்மணிக்கு எந்த மாதிரியான ஒரு வேகம் இருக்கும். சுற்றி தன்னை சுற்றி இருக்கிறது மிகப்பெரிய ஒரு என்ன சொல்ல, ஒரு ராஜாங்க கூட்டம். கலைஞர் மாதிரி ஒரு பர்சனை எதிர்த்து ஒரு அறிக்கை விடுறதுங்கிறதே பெரிய கஷ்டம். ஏன்னா அவர் அந்த அறிக்கைக்கு பதிலறிக்கை கொடுக்குறவர். அவர்கிட்ட சவால், நான் வந்தால் திருப்பி முதல்வராக தான் இந்த சட்டமன்றத்துக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க தான் நம்மளுடைய அம்மா ஜெயலலிதா அவர்கள். அந்த அளவுக்கு பவர்ஃபுல் லேடி, அயன் லேடின்னு சொல்லுவாங்க. ஒரிஜினலாக சொல்ல போனால் உலகத்தில் அந்த பேர் வேறு யாருக்குமே பொருந்தாது. அது முழுமையாக பொருந்தது நம்ம அம்மா அவர்களுக்கு தான் பொருந்தும். அப்பேற்பட்ட ஒரு தலைவி அவங்க. அதுக்கப்புறம் தொண்ணூத்தொன்னுல ஆட்சிக்கு வந்தாங்க. அந்த ஆட்சியில் பல்வேறு விஷயங்களை, அது சாதனைகள் இருந்தாலும் பல்வேறு சோக கட்டங்கள் அவங்களுக்கும் வந்துட்டு போனது. அதன் பின்பு தொண்ணூத்தாறுக்கு அப்புறம் ஒரு ரியல் விஷயத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு அரசியல்னா என்ன அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டாங்க. தன்னை சுற்றி இருந்தவங்க யார் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்ட தெரிஞ்ச விஷயங்கள் இருந்தது. அதன் பின்பு ரெண்டாயிரத்தி ஒன்று ஆட்சி பொறுப்பு ஏறுறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் எப்போவுமே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இந்த தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு, இந்த பத்து வருட காலம் ஆட்சி பொற்காலமாங்க. திமுக ஆண்ட காலமும் அதே மாதிரி தான், அதிமுக ஆண்ட காலமும் அதே மாதிரி தான். அதில் குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறில் பல்வேறு விஷயங்களை சாதிச்சிருக்காங்க. அந்த சாதனைகள் நம்ம ஒன்று ஒன்றா பின்னாடி பேச போகிறோம். அந்த ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு எலெக்ஷன் முடிகிற டயத்தில், எலெக்ஷன் வரப்போது ரெண்டாயிரத்தி ஆறு எலெக்ஷன் கூட திமுக ஜெயிக்கும்னு யாருமே சொல்லலை.
திமுக பலம் பொருந்தின கூட்டணி, அப்பவும் வழக்கம் போல கூட்டணி தான் அவங்களுக்கு, கூட்டணியில் இருந்தாங்க. அப்பவும் திமுக மெஜாரிட்டி வர முடியாத ஒரு சூழ்நிலை அவ்வளோ ஒரு பெரிய ஆட்சி, நல்ல ஒரு நல்லாட்சி கொடுத்து பண்ணியிருந்தாங்க. அதன் பின்பு ரெண்டாயிரத்தி பதினொன்று மீண்டும் ஆட்சிக்கு வந்தாங்க. அந்த ஆட்சியிலையும் பல்வேறு நலத்திட்டங்கள் கொண்டு வந்தவங்க. அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப மனிதாபிமானம் உள்ளவங்க. தன்னிடம் இருக்கிற மனிதாபிமானத்தை வந்து கடல் போல் கொட்டியிருப்பாங்க. அந்த அளவுக்கு இருக்கிற விஷயம். இல்லைன்னா யாருன்னே தெரியாதவர் இன்றும் முன்னாள் அமைச்சர்கள் பல பேர்.
ம்.
அடையாளம் காணப்பட்டது எவ்வளோ கஷ்டம், ஆனால் அவங்களுக்கு அடையாளம் கொடுத்ததும் அம்மா அவர்கள் தான். அப்பேற்பட்ட ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு இவங்களால சொ கொண்டாடப்படுற இதே தெய்வம்ங்கிற அளவுக்கு சொல்லக்கூடிய விஷயமும், புரட்சி தலைவிங்கிற சொல்றதோ, அம்மா அவர்களை பற்றி நம்ம சொல்றதை விடுங்களேன். இன்னைக்கு கனிமொழி அக்காவோட கேளுங்களேன். கனிமொழி அக்கா அவர்களுக்கு பிடித்த பெண் தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அம்மா தான் சொல்லுவாங்க.
Jayalalithaa அம்மையார்.
நம்மளுடைய முதல்வர், இன்றைய முதல்வர், அன்றைக்கு மேயராக இருக்கும் பொழுது நம்மளுடைய முதல்வராக இருந்த அம்மா அவர்களை சந்திக்கிறதுக்கு நேரடியாக போனாங்க.
ம்.
நேரடியாக போய் நிதி கொடுக்கறதுக்காக போயிருந்தார். அவருக்குமே மிக பிடிச்ச தலைவரில் வந்து நம்ம அம்மா அவர்கள் உண்டு. அவர்களுடைய இறப்பு கூட திமுக சைட்லேருந்து ஒட்டப்பட்ட போஸ்டர் வந்து நீங்கள் ஆளக்கூடாதுன்னு தான் நாங்கள் நினச்சோம், வாழக்கூடாதுன்னு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு அவர் ஒரு மகத்தான தலைவர். அந்த தலைவரை இழந்திருக்கோம். இன்றைக்கும் அவரை பற்றி இல்லை, இன்னும் பல நூற்றாண்டுகள் அவர் பேசும்படும் பொருளாக தான் இருப்பாங்க. அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ஸோ நீங்க ஒரு இதா சொல்லிட்டீங்க. பட் நான் அதை செக்ஷன் செக்ஷனா பிரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அவரோட ஆரம்ப கட்ட அரசியல் காலம் வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல அரசியலுக்குள்ள வராங்க திரு எம்ஜிஆர் அவர்களோட தொடர்ந்து. அந்த பயணம் எப்படி ஸ்டார்ட் ஆனுச்சு? அந்த பயணம் எங்க போய் முடிந்தது?
இல்லை, எண்பதுல வரும்போது எம்ஜிஆர் ஐயா அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அம்மா அவர்களை கூட்டு வராங்க. கூட்டு வந்து கொள்கை பரப்பு செயலாளர் பதவியை கொடுக்குறாங்க. கொள்கை பரப்பு செயலாளர் பதவி கொடுத்த உடனே இந்த கட்சியில் வந்து அப்போவே பல பெரிய பெரிய தலைகள், நெடுஞ்செழியன் மாதிரியான ஆட்கள், ஆர் எம் வீரப்பன், பெரிய பெரிய ஆட்களை சொல்லலாம்.
நெடுஞ்செழியன், ஆர் எம் வீரப்பன்.
அப்போவே மிகப்பெரிய ஜாம்பவானில் இருந்த கட்சி தான் அதிமுகவில். அப்படி இருக்கும்போது அதிமுகவில் வந்து அவங்களுக்கு உண்டான இடத்த வந்து தக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ம்.
அந்த வகையில் ஒரு பெண்மணியா அம்மா அவர்களுடைய செயல்பாடு அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. அம்மா அவர்களை நம்பி இந்த பொறுப்பை நான் கொடுத்துட்டு போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதல்வர், ஒரு கட்சியோட தலைவர் தன்னை ஒதுக்கிக்கிற அளவுக்கு இருந்தது.
ம்.
தன்னை வந்து அமெரிக்காவுக்கு அவங்க செல்லும் போது, உடம்பு சரியில்லாமல் செல்லும் போது பார்த்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்தவங்க அவங்க தான்.
இத்தனைக்கும் கேம்பெயின் ஃபுல்லாவே அவங்க தான் லீட் பண்ணாங்க.
பார்த்து பார்த்த லீட் பண்ணது அவங்க தான். அவ்வளோ பெரிய பொறுப்பை அவங்க தன்னுடைய முதுகுல சுமந்துக்கிட்டு மீண்டும் ஆட்சிக்கு எம்ஜிஆர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் ஆப்ரேஷன் செய்து ஹாஸ்பிட்டலில் இருந்த நேரத்தில் கூட, இங்கே நடைபெற்ற தேர்தலில் கூட, அப்போ கூட கலைஞர் அவர்கள் சொன்ன வார்த்தை, என் நண்பர் வந்து இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, என்னை ஜெயிக்க வைங்க, அவர் வந்தோன்னா நான் திருப்பி ஆட்சியை கொடுப்பேன்னு சொன்னவர் தான் கலைஞர்.
ம். ம். ம்.
ஆனால் அதையும் மீறி, அந்த பிரச்சாரத்தையும் மீறி, எப்படிப்பட்ட பிரச்சாரமாக இருக்கும்னு நம்ம பேச முடியும். ஏன்னா இன்றைக்கே நம்ம க பார்க்குறோம் திமுகவோட பிரச்சாரம் எப்படி இருக்குன்னு. அன்றைக்கு இந்த பிரச்சாரத்தை மீறி ஒற்றை பெண்மணியா சுரண்டு சுரண்டு தமிழகம் முழுவதும் சுரண்டு சுரண்டு மீண்டும் ஆட்சி பொறுப்பை கட்டில ஏற்றினதுக்கு அவங்களுடைய பங்கு மிகப்பெரிய ஒரு பங்கு.
அதன் பின்பு எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவுக்கு அப்புறம் சில காலகட்டங்கள் அவங்களுக்கு மோசமான விளைவுகளை சந்திச்சாலும் மீண்டும் எந்திரிச்சு வந்திருக்காங்க. இதுதான் அம்மா அவர்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு விஷயம். சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் சொல்ல போனால் அது அவங்க சிங்கம் தான். இன்னைக்கு சொல்லப்படுறாங்களே தூங்கிட்டு இருக்க சிங்கம் கிடையாது, உண்மையிலே விழித்திருக்கிற சிங்கம், பலரையும் நிறைய நாள் தூங்க விடாத சிங்கம்.
ஸோ க நடுவில் சொன்னீங்க கலைஞர் அவர்களை வந்து எதிர்த்து அரசியல் செய்யறது அப்படின்னா, ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் எப்படியா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க சிஎம்மா உள்ள என்ட்ரு ஆகும்போது தொண்ணூற்றி ஒன்று டு தொண்ணூற்றி ஆறு தான் வந்து அவங்களோட ஃபர்ஸ்ட் சிஎம். சிஎம்மா இருந்து அந் திரு கருணாநிதி அவர்களை எதிர்த்து அந்த அரசியல் செஞ்சாங்க தொண்ணூற்றி ஒன்று டு தொண்ணூற்றி ஆறு. அந்த காலகட்டம் எப்படி இருந்தது?
தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு காலகட்டங்கள் வந்து அவங்களுக்கு ரொம்ப எளிமையாக தான் இருந்தது காலகட்டம். ஏன் அப்படின்னு சொல்ல போனால், திரு முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து மறைவாகிறாங்க.
ம்.
அதோட பிரதிபலன், அதோட வெளிப்பாடு தான் வந்து திமுக ஆட்சிக்கு வந்து வர முடியாமல் போனதுக்கு ஒரு மெயின் காரணமும் இருந்தது.
ம். ம்.
அதுதான் உண்மையும் கூட. அப்போ வரும்பொழுது ரெண்டு பேர் தான்.
இத்தனைக்கும் அப்ப எம்எல்ஏ சீட்டு கூட ரெண்டு தான் நினைக்கிறேன் திமுக.
அதில் கூட அமரர் கலைஞர் அவர்கள், தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து அந்த விஷயத்தில் நான் போய் உள்ளே போகல அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்துக்குள்ளே போகலன்னு சொல்லி சொன்னவர்.
ம்.
அவரும் இன்னொரு ஒருவர் பரிதி இளம்பரிதி அவர்கள் மட்டும் தான் வின் பண்ணியிருந்தாங்க.
ம்.
அந்த காலகட்டம் வந்து எதிர்கட்சிங்கிறது இல்லை, எதிர்த்தே ஆளு கிடையாது.
ம்.
அப்படி இருக்கும்போது கலைஞர் அவர்கள் வெளியே இருந்து என்ன பிரச்சாரம் பண்ணுவார், என்ன ஒரு அறிக்கை விடுவார், அந்த அறிக்கை மட்டும் தான் இருந்துச்சு. பெரிதாக பேசப்படும் பொருளாக கலைஞர் அவர்களுக்கும் திரு நம்மளுடைய அம்மா அவர்களுக்கும் உண்டான போர் வந்து அந்த அளவுக்கு இல்லை.
ம்.
இதோட சுவாரஸ்யம் நீங்கள் எப்போ பார்க்கணும் அப்படின்னா, தொண்ணூத்தாறு எலெக்ஷனில் தோத்துடுறாங்க, கைது நடக்குது.
ம்.
அதன் பின்பு நடக்கின்ற நம்மளுடைய நாடாளுமன்ற தேர்தல், அதுல இருந்தான் தொண்ணூத்தாறுல இவ்வளோ பெரிய தோல்வி ஒரு கட்சி சந்திக்குது.
ம்.
தானே தோத்து போகிறோம், ஒரு தலைவரே தோத்து போகிறாங்க, அம்மா அவர்கள் தோத்து போகிறாங்க பர்கூர்ல.
ம்.
இன்றைக்கு அந்த பர்கூர்ல ஜெயிச்ச எம்எல்ஏவோட நிலைமை என்னன்னு நம்ம போய் பார்த்தோம். பர்கூர்ல அவ்வளோ மோசமான நிலைமையில இருக்கிறாரு.
ம்.
யாரு? திமுகவோட எம்எல்ஏ.
திமுக எம்எல்ஏ.
அவர் தான் அங்கே அவங்களுடைய அடையாளம்.
ம்.
ஆனால் அன்றைக்கு தோத்த அம்மாவோட தொகுதி பர்கூர் இன்றைக்கும் தமிழகத்தில் அடையாளம்.
ம்.
அது என்றைக்கும் அடையாளமாக பார்க்கப்படும். அப்படி தோற்கடிக்கும் பொழுது எவ்வளோ தூரம் சோர்ந்து போயிருப்பாங்கன்னு சொல்ல முடியும், நம்மளாலே சொல்ல முடியும். ஆனால் அதை மீறி வந்து நின்னாங்க அந்த நாடாளுமன்ற தேர்தல். அந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் அவங்க பண்ண க ஒர்க்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அதுதான் ரியல் போராட்டம். அப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க அந்த ரியல் போராட்டத்தில். அப்பவும் சில சில விஷயங்கள் பேசப்படும், விமர்சன பொருளாக, அரசியல்னாலே விமர்சன பொருள் நிறைய இருக்கும், அதுலேயும் பேசப்பட்டுச்சு. ஆனால் ஒரு திட்டங்கள் வைஸாகவும் சரி, ஒரு சில விஷயங்களும் சரி, அவரை மாதிரி அம்மா அவர்களை மாதிரி மக்களிடையே நேரடியாக சென்றடைகிறதுக்கு யாரும் கொண்டு வந்ததில்லை.
அதுல ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம் வந்து தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டு வந்தாங்க.
ஆமாம், அதான் திட்டங்களை பற்றி நம்ம பேசும்போது அந்த விஷயங்கள் வரும். அதில் நிறைய திட்டங்கள் இருக்குது. தொட்டில் குழந்தைங்கிறதெல்லாம் இது வரைக்கும் யாருமே திங்க் பண்ணாத ஒரு திட்டங்கள், எந்த அரசாங்கம் திங்க் பண்ணாத திட்டங்கள். ஈவன் வந்து தெரசா, அன்னை தெரசா அவங்க வந்து கூட அந்த விஷயத்தை தொட்டில் குழந்தை திட்டத்தை பற்றி பேசியிருந்தாங்க.
ம்.
அதே மாதிரி பலரும் அந்த தொட்டில் குழந்தை திட்டத்தை பற்றி பேசியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சந்திச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று இந்த தொண்ணூத்தி ஒன்பதுக்கு அப்புறம் வந்து கலைஞருக்கு ஏற்ற ஒரு தலைவராக அப்போ விட்ட அறிக்கைகள், அப்போ விட்ட விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு.
அந்த தொண்ணூத்தி ஒண்ணு டு தொண்ணூத்தி ஆறு பீரியட்ல ரெண்டு விஷயம் ரொம்ப சிக்னிஃபிகண்டானது. நான் ஏன்னா நான் ப- படிச்சுட்டு இருந்தப்போ நிறைய பேர் சொன்னது வந்து அந்த ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷன் வந்து கொண்டு வந்தது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவங்க தான்.
ஆமாம், பெண் காவல் நிலையம்
அதே போல அதே போல எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் முப்பது சதவீதமான பெண்களுக்கான இடஒதுக்கீடு கொண்டு வந்தவங்களும் அவங்க தான் அப்படின்றது ரொம்ப சிக்னிஃபிகண்டான விஷயம் இது ரெண்டுமே.
அவங்க தான். ஆமாம், அதுதான் நம்ம பேசுவோம். தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு காலகட்டம் அவங்க பண்ண ஊழல்கள் பல்வேறு விஷயங்கள் பேசப்படும் போது நிறைய விஷயங்கள் மறைக்கப்பட்டுருச்சு. அதில் குறிப்பாக சொல்ல போனால் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து எல்லா துறைகளிலுமே முப்பது சதவீத இடஒதுக்கீடு வந்து பெண்களுக்கு கொண்டு வந்தது அவங்க தான். திமுக எப்பவுமே ஒரு விஷயத்தை கையில் எடுக்கும், பெண்களுக்கான சொத்து உரிமை வாங்கி கொடுத்து கலைஞர் பாடிமன். அப்படி பார்த்தா பெண்களுக்கான அரசாங்க உரிமை, அரசு பயணத்தில் வேலை பார்க்கறதுக்கு உண்டான விஷயத்தை வாங்கி கொடுத்தது அம்மா அவர்கள் தான். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. தொட்டில் குழந்தை திட்டமும் அப்பவும் பெரிதும் பேசப்படுற ஒரு திட்டம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி மகளிர் காவல் நிலையம் அவரால் உருவாக்கப்பட்டது தான். அந்த மகளிர் காவல் நிலையம் உருவாக்கப்பட்டது தான் நிறைய பெண்கள் இன்றைக்கும் வந்து அவர்களுடைய அவருடைய குறைகளை கொண்டு போய் கொட்டுறதுக்கு ஒரு இடமா மாற்றப்படுகிறது. அது மறக்கவே முடியாது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தாறு காலகட்டங்களில் அனுபவமும் இல்லாமல் அவங்க வந்து பண்ண மிகப்பெரிய விஷயங்கள் அதுவும் ஒன்று.
அண்ட் அது மட்டும் இல்லாமனா அந்த இந்திரா சஹானி கேஸ் நமக்கு தெரியும், ஐம்பது சதவீத இடஒதுக்கீடை தாண்டக்கூடாதுன்னு அதை சிக்ஸ்டி நைன் பர்சன்டேஜ் ஆக்கி அதை சட்ட போராட்டம் மூலியமா அறுபத்தி ஒன்பதாவது ஷெட்யூல்ல கொண்டு போய் வச்சதுங்கிறது ஒரு ஒரு பர்ஃபெக்ட் பிரில்லியன்ட் மூவ்னு நான் பார்க்குறேன்.
அதெல்லாம் மறந்த தமிழகம் தான் இன்னைக்கு. அதெல்லாம் மறந்த தமிழகம் தான் இன்னைக்கு. அந்த அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு யாருக்காக கொடுக்கப்பட்டது?
பிற்படுத்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவும் கொடுக்கப்பட்டது.
இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களோட தலைவர் வந்து எங்க நிற்கிறார்? இன்னைக்கு யார் கொண்டாடப்படுற தலைவராக இருக்காரோ அவர் எங்க நிற்கிறார்? அம்மா அவர்கள் மாதிரி இவங்கெல்லாம் சொல்ற பாப்பனர் அப்படிங்கிற ஒரு விஷயம், பாப்பாத்தின்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்படிப்பட்டவங்க தான் பல்வேறு விஷயங்களை அவங்கள வந்து ஜாதியா பார்த்தது கிடையாது, எல்லாருமே மக்களா பார்த்தாங்க.
ம்.
சொல்லப்போனால் ஒரு படி மேலே போய் தன்னை ஒரு தாயா பார்த்துட்டு மற்றவங்களை எல்லாம் குழந்தைகளா பார்த்தது தான் அம்மா அவர்கள். அந்த திட்டங்கள்லாம் ரொம்ப பிரமாதமான ஒரு விஷயங்கள். அதை இன்றைக்கு இல்லை, இன்னும் பல நூற்றாண்டுகள் ஆனாலும் அதை அழிக்கப்பட முடியாத திட்டங்கள். அதுதான் கண் கண்டிப்பான முறையில் அது வந்து என்ன சொல்றது, ஒரு படி மேலே போய் சொல்ல போனால் இனி வேற யாரும் செய்ய முடியாத திட்டங்கள். அந்த முயற்சி இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு தைரியம் வேணும், அதுக்கு ஒரு தென்னாவட்டு வேணும். அது பண்றதுக்கு இங்கே யாரும் கிடையாது.
ஆனா இவ்வளோ சட்டத்திட்டங்கள் இவ்வளோ விஷயங்களை செஞ்சும் தொண்ணூத்தி ஆறுல அவங்க தோத்து போறதுக்கான காரணம் என்னவாக இருந்தது?
அன்றைக்கு தொண்ணூத்தாறுல தோத்து போனதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுக்கு உண்டான காரணம் அவங்கள ஆட்சி செய்த முறையில் நிறைய விஷயங்கள்ல உள்ள வந்த தவறுகள். அந்த தவறுகள்லாம் வந்து அவங்க செய்த அவங்க செய்த தவறுன்னு எதுவுமே கிடையாது. கூட இருந்தவங்க செய்த தவறுகளால் அவங்க பலிகேடானது.
பல பல்வேறு விஷயங்களை சொல்ல முடியும். அதையும் தாண்டி விமர்சனம், நம்ம விமர்சனம் பெரும் பெருமளவில் அன்னைக்கு வந்து அகேன்ஸ்டாக மாறுச்சு.
ம்.
அதற்கு காரணமாக இருந்தது வந்து ஜி கே மூப்பனார் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் திரு ரஜினிகாந்த் அவர்கள், அவருடைய முயற்சியுமே வந்து பெரிய விஷயம். எதுக்குடா நீ எதுக்கு ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட கேட்டிங்கன்னா எதுக்கு எதிர்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன போக விடாமல் நிப்பாட்டாங்கங்க, அதுக்காக எதிர்த்தேன். இதெல்லாம் கொள்கை கோட்பாடு, மக்களுக்கு ஏதாவது தெரியுமா? ஏன்னா எதுக்கு எதிர்த்தப்பா, அவங்க கொண்டு வந்த திட்டம் சரியில்லைன்னு எதிர்த்தியா? கிடையாது. அப்போல்லாம் யாரும் கேட்கலங்க. ரஜினி அவர்களுக்கும் அம்மா அவர்களுக்கும் என்ன பிரச்சனை சொல்ல முடியுமா ரஜினி அவர்கள்?
சொல்ல முடியாது.
அதுக்கப்புறம் எதுக்காக நீ வந்து சேர்ந்தையா? அப்போ நீ ரஜினி அவர்களுடைய பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சதுன்னா மக்கள் அன்றைக்கே அவரை தூக்கி போட்டிருக்க முடியும். ஆனால் அன்றைக்கு பண்ணக்கூடிய பிரச்சாரங்கள் அப்படி இருந்தது. ரொம்ப காட்டமான பிரச்சாரங்கள் இருந்ததுனால அவங்களால் வந்து எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு சூழ்நிலையில் இருந்தாங்க, தோல்வி அடைஞ்சாங்க. ஆனால் அந்த தோல்வி தமிழகத்துக்கு மறக்க முடியாத ஒரு பாடம்.
ஆனா அந்த தொண்ணூத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒண்ணு இருக்கிறதுல one of the best governance கொடுத்தவர் கருணாநிதி.
ஆமாம், மாற்று கருத்தே கிடையாது, மாற்று கருத்து கிடையாது.
One of the best governance. ஏன்னா அந்த கள்ளச்சாராயம் இது நிப்பாட்டினது, அண்ட் ஆல்சோ எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் வந்து கம்ப்யூட்டரைசேஷன் கொண்டு வந்தது, இது எல்லாமே வந்து one of the best governance அப்படின்னு சொல்லி கலைஞர் அவரோட தொண்ணூத்தாறு டு ரெண்டாயிரத்தி ஒன்று. ஆனா அந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணு பீரியடையே, அந்த தொண்ணூத்தாறு டு ரெண்டாயிரத்தி ஒன்னையே பீட் பண்ணி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திரும்ப சீஃப் மினிஸ்டர் வராங்க.
நீங்கள் அதை மட்டும் தான் பார்த்துருக்கீங்க. தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்றில் கலைஞர் அவர்களால் சாதிக்கப்பட முடியாத விஷயங்கள் எதுவுமே இல்லைங்கிற அளவுக்கு இருந்தது. தொண்ணூத்தாறில் இருந்த சென்னை ரெண்டாயிரத்தி ஒன்றில் சென்னை கிடையாது, அந்த விட பிரமாதமாக இருந்தது. அந்த ஐந்து வருடம் அந்த ஐந்து வருடத்தில் சென்னை அவ்வளோ வலுப்படுத்தினார்.
சிங்கார சென்னையா மாறுது.
நிறைய விஷயங்கள் கொண்டு வந்திருந்தார் கலைஞர் அவர்கள். அப்போல்லாம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் என்ன சொன்னாங்க எலெக்ஷன் டைமில், உறுதியாக திமுக தாங்க, வேற எதுவும் வாய்ப்பே இல்லை, அதிமுகலாம் இவ்வளோ சீட்டு ஜெயிக்காது, ஐம்பது சீட்டு கூட இப்போ சொல்கிறாங்கல்ல, ஐம்பது சீட்டு ஐம்பது சீட்டு கூட ஜெயிக்காதுன்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
ஆனால் அன்றைக்கு வச்ச பிரச்சாரம்,
ம்.
அதாவது கடைசி ஒரு வருட காலத்தில் அவங்க பண்ண பிரச்சாரம் இருக்குது பார்த்தீங்களா, அம்மா அவர்களுடைய பிரச்சாரம், அது மக்கள்கிட்ட சென்றடைஞ்சது.
ம்.
ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு இந்த ஆட்சி வந்ததுக்கப்புறம் தொண்ணூத்தாறு தொண்ணூ தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று ஆட்சி மறைஞ்சே போயிடுச்சு. அப்போ அதுதான் ஒரு தலைவரோட ஒரு வெற்றிக்கு அழகு. தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று பெரிதாக பேசப்படும் போது ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு பேசப்படுறது தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று மங்கிடுச்சு.
ம்.
அந்த அளவுக்கு செயல்பாடுகள் அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க. அதாவது என்ன சொல்லணும்னா, குறிப்பாக சொல்ல போனால் சில விஷயங்கள்லாம் சொல்லும் போது அவர்களுடைய நடவடிக்கைகள், பெண்களுக்கு எதிராக ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா இந்த மாதிரிலாம் இருக்காது.
ம். ம்.
இன்றைக்கு நம்ம பார்க்குறோமே, எவ்வளோ அவலங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு சின்ன குற்றம் நடந்தால் கூட தூக்கி அடிச்சிருவாங்க,
தூக்கி மண்டபம் தான்.
எங்கே நடக்குன்னே தெரியாது. காவல்துறை அதிகாரிகளாகட்டும் எல்லாரும் ஆகட்டும் அப்படி நடந்துருங்க. அரசாங்க அதிகாரிகளே வந்து கண்ணில் விரல் விட்டு ஆட்டினாங்க அம்மா அவர்கள். பல்வேறு டெசோ மாதிரி பல்வேறு சாரி டெசோ இல்லை, அந்த அரசாங்க ஊழியர்களை வந்து இது தூக்கி வச்சுட்டு டெஸ்மா டெஸ்மா சட்டங்கள் ஆகட்டும், அவ்வளோ வரையும் ஒரே நாளில் வேலையை விட்டு தூக்கினாங்க.
டெஸ்மா டெஸ்மா. ம்.
அது செய்யறதுக்கெல்லாம் அது எவ்வளோ பெரிய தைரியம் வேணும்.
ஒன்றரை லட்சம். ம். இல்ல, அது மக்கள் ஆதரிச்சாங்க.
மக்கள் ஆதரிச்சாங்க. அது இப்போ நிறைய பேருக்கு தெரியாது. இந்த ஜென்ரேஷன் உள்ளவங்களுக்கு என்ன தெரியும்? ஜென்சியில் உள்ளவங்களாம் அந்த டெஸ்மாவை பற்றி போய் பாருங்க, டெஸ்மாவில் இருந்த விஷயங்கள் என்ன, அரசாங்க ஊழியர்கள் கஷ்டப்பட்டாங்கன்னா அதெல்லாம் வேற கதை, அதை நம்ம அப்புறமாட்டு. ஆனால் வந்து ஒன்றரை லட்சம் பேரை தூக்குறது இந்த மாதிரி விஷயம் பண்ணுறதுக்குலாம் தைரியம் வேணுமானா அது யாருக்குமே இருக்காது.
ம்.
இன்றைக்கு வந்து ஒரு மேயரை தூக்குறதுக்கே, அவங்க கட்சி மேயரை தூக்குறதுக்கே திமுக கஷ்டப்படுது மதுரையில்.
ஆமா.
புது மேயரை கொண்டு வர்றதுக்கு கஷ்டப்படுது திமுக. அவங்க கட்சியில தான் ஏன் ஒருத்தரை போட போறீங்க, அதுக்கே கஷ்டப்படுதுன்னா அம்மா பண்ணிருக்கிறது ஒன்றரை லட்சம் ஊழியர்கள், அதுவும் செக்ரட்டரி இருக்கிற அதிகாரிகளை தூக்கினாங்க பாருங்க. அதெல்லாம் பிரமாதமான ஒரு விஷயம். அது என்னன்னா, எதுக்காக அந்த கோபங்கள் மக்கள்கிட்ட வந்து எடுபட்டுச்சு அப்படின்னா, அந்த விஷயம் அவங்க மேல நிறைய குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு.
ம்.
அதெல்லாம் சேர்ந்து வந்து அதை எடுபட்ட காலம் உண்டு. அதுக்கப்புறம் அந்த தவறை திருத்திட்டாங்க. திருத்திட்டு அரசாங்க ஊழியர்கள் மீண்டும் வந்து இதானாங்க. என்றைக்குமே அரசாங்க ஊழியர்கள் திமுகவுக்கு சப்போர்ட்டாக தான் இருப்பாங்க, அதில் மாற்றுறது கிடையாது. அது இன்றைக்கு தான் மாறி இருக்கு. இன்றைக்கு திமுகவுக்கு சப்போர்ட் இல்லைன்னு அரசாங்க ஊழியர் சங்கமே சொல்லிட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு செல்வாக்கு மிக்க தலைவராக ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறுல மாறினாங்க,
ஆனா நீங்க வந்து மேயரை கூட இன்னைக்கு ரிமூவ் பண்ண முடியல திமுகன்றீங்க. ஆனா அன்னைக்கு இருக்கிற பிரைம் மினிஸ்டர் அந்த அம்மா இறக்குனுச்சு.
தூக்கினாங்க. அதுதான் சொல்றாங்க, அவங்களுடைய தைரியத்தை பத்தி பேசணும்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு நாள் காணாது. அவங்க பண்ணியிருக்கிற விஷயம்லாம் வாஜ்பாய் அவர்களுடைய கேட்டு பாருங்க, அவங்களுடைய பேட்டி பழைய பேட்டியெல்லாம் எடுத்து பாருங்க. அவர் சொல்லியிருக்கிற பெரிய மூத்த பத்திரிகையாளர் நிறைய பேர் சொல்லுவாங்க விஷயமே அதான், எனக்கு தூக்கம் போச்சுமாங்க, என்ன
ம். இல்ல, நான் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருந்தேன். அவர் வந்து சொன்னாரு, அந்த அம்மா பண்ணதுல ஒரு விஷயம் என்னன்னா, ஒருவேளை ஜெயலலிதா டெல்லி அவங்க போயிட்டாங்கன்னா வாஜ்பாய் will be sad. ஏன்னு கேட்டா ஜெயலலிதா is here அப்படின்னு வரான், அதனால ரொம்ப சேட் ஆயிட்டு அப்படின்ற லெவலுக்கு அவங்க வந்து ஒரு அழுத்தம் கொடுத்தாங்க.
here ஷேடர்
டோட்டல் இந்தியாவுடைய இதையே வந்து தன்னோட கையில வச்சிருந்தாங்க அப்படின்றத
மாற்றி காமிச்சவங்க நிறைய இருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம நிறைய பேசலாம். சொல்லப்போனால் சொல்லப்போனால் வந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வேற லெவலில் போகக்கூடியது. அதை பற்றி பேசினா நமக்கு நாள் காணாது, பொழுது காணாது. நம்ம மக்களுக்கு சென்றடைய வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, குறிப்பாக அம்மா அவர்களுக்கு கொண்டு வந்த திட்டங்கள், அதுதான் மெயின். இன்றைக்கு உங்களுடன் ஸ்டாலின் திட்டம், இது எங்கேயா பேசுவீங்களா? முதல்வர் அவர்கள் சொல்றாங்க உங்களுடன் ஸ்டாலின்ங்கிறது அது ஒரு முகாம், ஆனால் திட்டமாக பேசப்படுது. முதல்வர் அவர்கள் நீங்கள் செஞ்சிருக்க சாதனைகள்ல என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்கீங்கன்னு கேட்கும்போது அது திட்டமாக பேசப்படுது. இது என்ன இது சொல்ல முடியும்? அப்போ அம்மா கொண்டு வந்த திட்டங்கள்ல பேசலாமா? அம்மா உணவகம் சொல்லுங்களேன், நீங்கள் வெளியூர்லேருந்து இங்கே வந்து தங்கியிருக்கீங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணில் கொண்டு வந்த திட்டம், அந்த அந்த மாதிரி ஒரு திட்டத்தை இன்றைய வரைக்கும் திராவிட திமுக கொண்டு வந்திருக்காங்களா?
திட்டம் இன்னைக்கு வரைக்குமே நிறைய அதனால பயன்படுற வேலை தேடி வர இளைஞர்களா இருக்கட்டும், காலேஜ் படிக்கிற இளைஞர்களா இருக்கட்டும், இல்ல அடித்தட்டு மக்களாக இருக்கட்டும், எல்லாருமே அதனால இன்னைக்கு வரைக்கும் பயன்பட்டு இருக்கிறாங்க. இவங்க கொடுக்குற இலவச பஸ்ஸை விட அது இன்னும் பெரிதா பயன்படுது.
பெரிது பேசப்பட்டது. தாலிக்கு தங்கம் திட்டம் நினைச்சு பாருங்க.
One of the one of the finest and one of the
அதுலயும் ஸ்பெசிஃபிகேஷனை பாருங்க. இவங்க சொன்னாங்களே ஆயிரம் ரூபா மகளிருக்கு ஆயிரம் ரூபா உரிமைன்னு சொன்ன சொன்னாங்க, உரிமை தொகை ஆயிரம் ரூபான்னு. அதுக்கு என்னங்க ஸ்பெசிஃபிகேஷனு?
ஸ்பெசிஃபிகேஷன் கார் இருக்கக்கூடாது, பைக் இருக்கக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது.
அதெல்லாம் ஸ்பெசிஃபிகேஷனா? அம்மா கொண்டு வந்தது பாருங்க, நாலு கிராம் தங்கம் கொண்டு வந்தாங்க. யாருக்கு? டென்த் வரைக்கும் படிச்சுட்டு டுவெல்த் வரைக்கும் படிக்கிறது. காலேஜ் படித்த பிள்ளைகளுக்கு எட்டு கிராம் தங்கம், ஒரு பவுன்.
ஒரு பவுன் ஃபுல்லா.
ஏன்? ஏன்னா அந்த பொண்ணுக்கு ஏற்ற மாதிரி மாப்பிள்ளை, அதை உணர்றாங்க இல்லையா?
ம்.
நான் ஒரு திட்டத்தை கொண்டு வரேன்னா நான் மக்களோட இணைஞ்சிருந்தா தாங்க அந்த திட்டத்தோட வேல்யூ என்னன்னு தெரியும். நான் கொண்டு வர திட்டத்தோட வேல்யூ என்னன்னு தெரியும்.
ம்.
அப்போ அதை உணர்றாங்க.
ம்.
அதே மாதிரி ஸ்கூட்டி திட்டங்கள் அதிமுக சார்பிலிருந்து கொண்டு வந்த மானியம் உரிமைகள்.
மானியங்கள், மானியம்.
ரம்லான் நோன்பு காலத்தில் கஞ்சிக்கு அரிசி கொடுத்தது, அது கொண்டு வந்ததும் அம்மா அவர்கள் தான்.
ம். ம்.
இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள் நம்ம சொல்லணும். தொட்டில் குழந்தை திட்டம்லாம் இன்றைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா இவங்க பண்ற அரசியல் அரசியலா அப்படிங்கிற மாதிரி தெரியும். அவங்களும் சினிமாவிலேருந்து வந்தவங்க தான், அம்மா அவர்களும் சினிமாவிலேருந்து வந்தவங்க தான்.
ம்.
ஆனால் அவங்க வெறும் திரையிலேருந்து வந்தவங்க மட்டும் இல்லை, தரையிலையும் பார்த்தவங்க. அந்த தரையில பார்த்ததோட விளைவு தான் தொட்டில் குழந்தைன்னு ஆரம்பிக்கிறாங்க பாருங்க.
அ.
அவங்களுடைய ஸ்கீம் எப்படி ஆரம்பிக்கிறாங்க, பெண்களுக்கான பாதுகாப்பு, எவ்வளவு விஷயங்கள் அவங்க கொடுத்துருக்காங்க.
ம். அண்ட் ஆல்சோ இன்னைக்கு எல்லாருமே வந்து காலை உணவு திட்டத்தையும், மதிய உணவு திட்டத்தையும் பேசுறாங்க. பட் உண மதிய உணவு திட்டத்த சத்துணவு திட்டமாக மாத்தியதும் திரு ஜெயலலிதா அம்மையாரோட காலத்துல தான்.
ஆமா, அவங்க தான் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆண்டுதோறும் வந்து ஒரு லட்சம் பெண்களுக்கு வந்து உழைக்கும் பெண்களுக்கு வேலை,
ம்.
இலவச மிக்சி கிரைண்டர், நீ டிவி கொடுத்த
ம். மிக்ஸி, டிவி, அ ஃபேனு, மிக்ஸர் எல்லாமே வந்துச்சு.
கொடுத்தது. அவ அதோட பயனாளிகள் ஒவ்வொருத்தரையும் பாருங்க. இவங்க செப்டம்பர் பதினஞ்சுனா முப்பது விழா கணக்கு பண்ணி சொல்லுவாங்க.
ம்.
அவங்க கொண்டு வந்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த இலவச மின் விசிறி கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம முத்துலட்சுமி ரெட்டி அவங்களுடைய மகப்பேறு நலத்திட்டம், அந்த திட்டத்துல வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்துல இருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து ஒதுக்கினாங்க.
ம். ம்.
எதுக்காக? மகப்பேறுல பணம் கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல நீங்க டெலிவரி பார்க்க போகுது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல
மகப்பேறுல ப அவங்களுக்கு ஒரு அதோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல அதோட சேர்த்து ஒரு கிட்டும் ஒண்ணு தருவாங்க.
கிட்ட ஒன்று தராங்க,
அது வந்து அந்த குழந்தைக்கு ஒரு வயசு வரைக்குமோ என்னமோ யூஸ் ஆகும்.
யூஸ் ஆகும். எப்படிப்பட்ட திட்டங்கள் பாருங்க. மகளிர் காவல் நிலைய முன்முயற்சி, பெண் கமாண்டர் படை ரெண்டாயிரத்தி மூணு ஆண்டு காலத்தில் கொண்டு வரப்பட்டது.
ம்.
சுகாதார திட்டங்கள்ல பாருங்க, முதல்வர் விரிவான சுகாதார திட்டம் என்னது? காப்பீடு திட்டம்,
காப்பீடு திட்டம். இது இல்லாம ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் மழைநீர் சேகரிப்பு திட்டம்.
ரெயின் வாட்டர்.
இது எல்லாமே
இது நீங்க இந்த முதல்வர் விரிவான சுகாதார காப்பீடு திட்டத்தை பத்தி பேச முடியுமா? யாராவது ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் கொண்டு வந்திருந்தாங்க. யார் காலகட்டம் அது? கலைஞர் அவருடைய பீரியர்கள் உள்ளது.
கலைஞரோட காலகட்டம்.
ஆனா அது வந்து வெறும் சுகாதார பாதுகாப்பை மட்டும் தான் வழங்கியிருந்துச்சு. நிதி பேரழிவு இல்லாம சுகாதார இது நடக்கும்போது அணுகலை இதை வந்து உறுதி செய்தது வந்து அவங்க ஸ்கீம் மட்டும் கொண்டு வந்தாங்க, உறுதி செஞ்சது வந்து அம்மா அவர்கள்.
ம்.
காப்பீடு விவரத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா வந்து நடைமுறைக்கு இருந்தது, ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரை. அதுக்கடுத்து பயனாளிகளோட எண்ணிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் இருந்துச்சு. எல்லாத்தையும் விடுங்க, அம்மா மினி கிளினிக் அதோட பயனாளிகள் பாருங்க எவ்வளோ பேர்.
ம். Laptop, cycle.
Laptop, cycle, லேப்டாப்லாம் miracle.
நான் அ கிராமத்துல இருந்ததுனால எனக்கு தெரியும். நெறைய பேரு அத வாங்கி வச்சுட்டு, அத பொக்கிஷம் மாரி பார்த்துக்கிட்டாங்க. அத கத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச நெறைய பேர் ஐடி கம்பெனில இருக்கிறாங்க. கிராமத்துல இருந்து மேல வந்து கத்துக்கிட்டவங்களும் இருக்கிறாங்க. இந்த எக்ஸெல் சாதாரண எக்ஸெல் முதற்கொண்டு அவங்களுக்கு பயன்பட்டுச்சு.
கண்டிப்பா
அதனால லேப்டாப்போட இது வந்து ரொம்ப அடுத்து.
நம்ம கருத்து கணிப்பு நடத்த போகும்போது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இந்த லேப்டாப்பை தான் பெருசாக பேசுனாங்க.
ம்.
இன்றைக்கு கொண்டு வந்திருக்காங்க. நான்கு ஆண்டு காலம் ஆட்சி முடிஞ்சு அஞ்சாவது ஆண்டு காலம் வந்து முடிய போகிற நிலைமையில இன்னைக்கு திமுக லேப்டாப் கொடுக்க போறேன்னு சொல்றாங்க. அந்த லேப்டாப் நம்ம கொடுக்கப்பட்டது எந்த இதில்? எல்காட்டு மூலமாக கொடுத்தாங்க அம்மா.
ம்.
இவங்க சைக்கிள் யார் கொடுத்தா? அம்மா கொடுத்தது.
அது
எவ்வளவு விஷயங்கள்ங்க. மழைநீர் சேகரிப்பு திட்டம் நீங்க சொன்ன மாதிரி, முதலமைச்சர் விவசாயிகள் பாதுகாப்பு திட்டம், விவசாயிகள் பாதுகாப்பு திட்டம்லாம் எவ்வளவு பெரிய விஷயம்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கொண்டு வந்தது
விவசாயி காப்பீடு திட்டம்னு ஒண்ணு வச்சிருந்தாங்க.
விவசாய காப்பீடு திட்டம் கொண்டு வந்திருந்தாங்க. இதெல்லாம் மக்கள்கிட்ட வந்து செய்யல. இன்னும் இன்னொன்று விஷயம் பாருங்க, குடிமராமத்து அது பாருங்க, அது அதோட அல்டிமேட்டு. அதுக்கு அடுத்தது மேச்சேரி நங்கவள்ளி கூட்டு நீர் வழங்க வழங்கல் திட்டம்.
ம்.
இது வந்து ரொம்ப பயங்கரமானது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பேசப்பட்ட ஒரு திட்டங்கள் இது. அது மட்டும் இல்லாம நிறைய இருக்கு. மீனவர் வீட்டு வசதி திட்டம், சுனாமியால் பாதிக்கப்பட்ட போது அந்த கடலோர பகுதிகளுக்கு வந்து தேவைப்படும் போது ரெண்டாயிரத்தி நாலுல இருபத்தெட்டாயிரம் பேருக்கு ஒரு ஒன்று புள்ளி எழுபத்தஞ்சு லட்சத்துல கொண்டு வந்தது.
ம்.
எவ்வளவு?
ம்.
ஐயாயிரம் வீடுகள் மீனவர்கள் வீடு கட்டு திட்டம்.
ம். வீடு கட்டு திட்டம்.
போக்குவரத்து மற்றும் பொது உள்கட்டமைப்பு திட்டங்கள் அதுவும் கொண்டு வந்தப்பட்டது அம்மா அவர்களால் தான்.
ம்.
அம்மா உணவு, அம்மா அந்த வாகன திட்டம் சொல்லி பார்த்தோம் இல்லையா, அதுல வந்து நவீனமயமாக்கினது வந்து முதல்வர் வந்து அம்மா அவர்கள் தான்.
ம்.
இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள் இருக்கு. அதுல குறிப்பா சொல்ல போனா மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான வேலை வாய்ப்பு நான்கு சதவீத இடஒதுக்கீடு பண்ணது அம்மா அவர்கள்.
ம். ஆனா இன்னைக்கு இருக்கிற கவர்ன்மென்ட் அந்த மாற்றுத்திறனாளிக்கு வேலைய குடுத்தா, யாரோ கார்ப்பரேட் கம்பெனி மூலமா குடுத்தத இப்ப இதா பேசிக்கிட்டு இருக்காங்க.
பேசுறாங்க. இதை இந்த அம்மா அவர்கள் கொடுத்ததை செயல் திட்டமா கொண்டு வந்தது எடப்பாடியார் அவர்கள்.
ம்.
அம்மாவின் விசுவாசின் சொல்றதுக்கு தகுதியான ஆளு எடப்பாடி மட்டும்தான். அவர் தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இதை கொண்டு வந்தார். மே மாசம் இதை கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு திட்டங்கள் பாருங்க, அதுல எவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. சிறப்பு பொங்கல் பரிசு திட்டங்க, அது அம்மா அம்மா இது கொண்டது எடப்பாடியார் ஆரம்பிச்சு வச்சது.
ம். இல்ல இதுல நீங்க நடுவுல அந்த இளைஞர் வேலைவாய்ப்பு திட்டம் சொன்னீங்கல்ல, அதோட இது எனக்கு ஒண்ணு தெரியும். ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்க அந்த கார் க பில்ட் பண்றாங்கல்ல, அந்த இத ஃபர்ஸ்ட் ஃபோர்டு தான் இங்க கொண்டு வந்து வச்சது. அது அம்மாவோட பீரியட்ல தான்.
அம்மா பேரு
அதுலேருந்து தான் பின்னாடி பிஎம்டபிள்யூ வரா, ஹுண்டாய் வரா, அ டாடா இது எல்லா மேனுஃபேக்சரிங் ஃபுல் அண்ட் ஃபுல் இங்க வந்தது.
எல்லாம் வரா.
அதுல நெறைய பேருக்கு வேலை கிடைச்சு, நெறைய மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ் இருந்திருந்தாங்க அதுல.
ஆனாங்க அம்மா சிமெண்ட் திட்டம் பாருங்க, அம்மா சிமெண்டே கொண்டு வந்தாங்க.
ம்.
செப்டம்பர்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல கொண்டு வரப்பட்ட திட்டம் பண்ணிட்டாங்க.
இன்னைக்கு அத இது பண்ட்டாங்க.
அம்மா மினரல் வாட்டர், அம்மா குடிநீருங்க, அது பத்து ரூபாய்க்கு கொடுத்தது.
பத்து ரூபாய்க்கு குடுத்தாங்க.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல கொண்டு வரப்பட்டது.
ம்.
அது அம்மா குடிநீர், அரசாங்கத்தோட குடிநீர், வேற யார் குடிநீரும் கிடையாது, இண்டிவிஜுவல் குடிநீர் கிடையாது.
ம். ம்.
திருத்திக்கணும். இன்னைக்கும் திமுக அரசெல்லாம் இருக்கலாம், அது அம்மா குடிநீர் கிடையாது.
ம்.
நினைச்சு பாருங்க. அம்மா உப்பு ஏன் அரசாங்கத்தையே கொண்டு வந்தாங்க.
சேலம் கால்நடை பூங்கா யார்? எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்தது. அதெல்லாம் அம்மாவோட கனவு திட்டங்கள்ல அதெல்லாம் இருந்தது, எடப்பாடியார் அவர்கள் செய்கிறாங்க.
ம்.
அதுக்கடுத்து பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது எல்லாத்தையும் விட நம்ம பெரிதும் பேசப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராமப்புறத்துலேயும் நகர்ப்புற பிரிவு இருக்குது பார்த்தீங்களா, அதில் அறுபத்தஞ்சு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா நகர்ப்புற பயணிகளை விட பயனாளிகள் வந்து பெற்றிருக்காங்க.
ம்.
ஒரு பயனாளி வந்து அறுபத்தஞ்சு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் உள்ளவங்க, வெறும் முப்பத்தஞ்சு சதவீதம் தான் நகர்ப்புற பயனாளிகள். எந்த ஒரு திட்டம் கொண்டு வந்தாலும் நேரடியாக போய் சேர்றதை வந்து அதில் தான் போய் சேருது. இதே மாதிரி எவ்வளவோ திட்டங்கள். சரிங்க, எல்லாத்தையும் விடுங்க. காவேரி பேசி பிரச்சனையை பற்றி பேசுனா திமுக எந்திரிச்சு ஓடுன்னு சொல்லி சொன்னாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல சொன்னாங்க.
ம்.
அது அழகாக இருக்கும். இனிமேல் திமுக காரங்களை வெளியே போகணும்னா தூக்கிலாம் போட வேண்டாங்க, காவேரியை பற்றி பேசினா அவங்களே எந்திரிச்சு போயிடுவாங்க. அதை இதில் கொண்டு வந்தது, அரசியலமைப்பு சட்டத்தில் கொண்டு வந்தது யார்? அம்மா அவர்கள் தான்.
ம். இன்ஃபேக்ட் அப்போ ஒரு நாங்க ரிப்போர்ட்டர் பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தர் சொன்னாரு, அவங்க உண்ணாவிரதம் இருக்கும்போது இவ்வளோ தூரத்துக்கு அவங்க உட்கார்ந்துருக்கிறதுல இருந்து அவ்வளோ ஹைட்டுக்கு புக்ஸ் இருக்கும். அந்த புக்ஸ் எல்லாமே அந்த அம்மா படிச்சு முடிச்சு தூக்கி போட்டாங்க. படிச்சது இந்த பக்கம் இருக்கும், படிக்காதது இந்த பக்கம் இருக்கும். அந்த ஹைட்ல இருந்து ஒண்ணு ஒண்ணா நான் குறைஞ்சது தீபக்கு நான் கண்ணால பாத்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
படிப்புலலாம் அவங்கள பற்றி சொல்லணும்னு அவசியமே இல்லை.
இல்ல, அவ்வளவு படிச்சதுனாலதான் அவங்க இவ்வளவு விஷனரியா இருந்தாங்கன்னு நான் சொல்றேன்.
லாங்குவேஜை லாங்குவேஜ் எல்லாம் அந்த இங்கிலீஷில் பேசுகிற சில பிபிசியில் ஒரு இது இருக்குது, ஒரு வீடியோ ஒன்று இருக்குது, இன்டர்வியூ ஒன்று இருக்குது.
இன்டர்வியூ ஒண்ணு இருக்கு.
அதெல்லாம்
இல்ல, நான் ஏன் இதெல்லாம் நான் இதை ஏன் சொன்னேன்னா, அவ்வளவு படிச்சதுனாலதான் அவ்வளவு விஷனரியா இருக்கிறாங்கன்னு.
விஷனரியாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து இன்றைக்கி நீங்கள் சொல்கிறீங்க இந்த மாதிரி திட்டங்கள் கொண்டு வரப்படுது, அந்த மாதிரி திட்டங்கள் கொண்டு வரப்படுதுன்னு சொல்கிறீங்க இல்லையா? மக்கள் மத்தியில் பேசப்படும். சிலர்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, இலவச வீடு தர்றேன், இலவசமாக இது தர்றேன், நான் பண்ணிடுவேன் எல்லாத்தையும்னு. அன்றைக்கி அந்த அம்மா எதுவுமே சொல்லலை, பண்ணதான் பண்ண செஞ்சாங்க, பண்ணி தான் காமிச்சாங்க.
ம்.
தாலிக்கு தங்கங்கிறது அவங்களுக்கு தேர்தல் அறிக்கையில் கிடையாதுங்க, அம்மா சிமெண்ட் தேர்தல் அறிக்கையில் கிடையாது, கொண்டு வந்து காமிச்சாங்க.
ம்.
சரி, அம்மா மாதிரி ஒரு லீடர் தமிழகத்தில் இருக்க முடியுமா? இன்னைக்கு நான் நினச்சா எம்எல்ஏ, நாளைக்கு நான் அவங்க நினச்சா அவன் வேற, முன்னாள் எம்எல்ஏ கூட இருக்க மாட்டான், வேற இடத்துல கொண்டு போய் வச்சிருவாப்ல.
ம்.
இன்றைக்கு பெரிதும் கொண்டாடப்படக்கூடிய தாவேக்காவில் சேர்ந்த முக்கிய தலைவர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல என்னவா இருந்தார்? அது வரைக்கும் அமைச்சர், அடுத்த நாள் எல்லா பதவியிலும் எடுக்கப்பட்ட ஒரு தலைவர்.
நீக்கம்.
இன்னைக்கு அவர் பெருந்தலைவராக, தண்ணீரகற்ற தலைவராயிட்டார்.
ம்.
அப்பேற்பட்டவர் தான் அந்த தலைவர். அம்மா அவர்களுடைய செயல்பாடு இன்றைக்கு கட்சியா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அவங்கள மாதிரி ஒரு போல்டா ஒரு விஷயத்தை முடிவெடுக்கிறது வேற யாரும் கிடையாது. அவ்வளோ தூரம் போல்டா முடிவெடுப்பாங்க. குறிப்பாக சொல்ல போனால் இதுக்கு மீறி நம்ம ஒரு வார்த்தை சொல்லணும்னா, அவங்களுடைய இழப்பு, அவங்க சொன்ன ஒரு வார்த்தை தான், நான் இல்லாட்டாலும் இந்த க இயக்கம் நூறு ஆண்டுகள் போக வேண்டும்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னாங்க. அன்றைக்கு சொல்லிட்டு அவங்க திரும்பி பார்க்கும்பொழுது அந்த இடத்துல இருந்தது நம்மளுடைய எடப்பாடியார் அவர்கள்.
அதே மாதிரி அவங்க இன்னொரு வார்த்தை சொல்லுவாங்க, மக்களால் நான், மக்களுக்காகவே நான்னாங்க.
மக்களுக்காக நான்
அதே போல அவங்க வாழ்ந்தும் காட்டினாங்க.
வாழ்ந்து காட்டினாங்க.
அதாவது அவங்களுடைய மறைவை ஒட்டி எல்லா டிவிலையும் வந்து டெலிகாஸ்ட் பண்ணும்போது குறைஞ்சது வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ரெண்டு பேராவது அழுதாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு.
ம்.
ஆனால் விட்டு போன இயக்கத்தை இன்றைக்கு கட்டி காப்பாத்துறதுல எடப்பாடியாருக்கு மிஞ்சினது யாருமே இல்லை. இப்படி ஒரு தலைவருக்கு இவ்வளோ நெருக்கடியில் வருது, நெருக்கடி வந்ததுக்கு அப்புறமும் அந்த தலைவனால் நிற்க முடிஞ்சு இன்னைக்கும் நான் நிற்கிறேன்டா அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுனா அதுக்கு ஒரே தலைவர்னா அது எடப்பாடியார் அவர்கள் தான். அம்மா அவர்கள் கொண்டு வந்து நான் கொண்டு வரணும்னு நினைத்த திட்டங்களை அவர் எதையுமே விட்டு வைக்கல.
ம்.
அவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு காலகட்டத்துக்குள்ள தன்னால் முடிந்தது எல்லாத்தையும் விடுங்க. இவ்வளவு பேசுகிறோம், அதிமுகங்கிற ஒரு கட்சி மக்கள் கூட எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு மருத்துவக் கல்லூரியில் வெறும் எப்படி பாருங்க.
அந்த லெகசி அப்படியே தொடருது.
இவங்க கிட்ட ஆட்சி இருக்கணுமா? ஏழு புள்ளி சதவீதத்தை அஞ்சு சதவீதத்தை நான் பத்து சதவீதம் ஆக்குன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் இந்த ரெண்டரை சதவீதத்தை கூட்டம் இல்லைங்க. ரெண்டரை சதவீதம் நானூத்தி நாலு பசங்க அஞ்சு பசங்க படிச்சுட்டு இருந்தாங்க, நானூத்தி முப்பத்தஞ்சு பசங்க படிக்கிற இடம் கொண்டு வந்திருக்காங்க.
ம். ம்.
இவங்க ரெண்டரை சதவீதம் ஏத்துறதுக்கு இன்னும் அந்த முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். முயற்சி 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 பயிற்சி அப்படிதான் ஆயிட்டு இருக்கு.
கடைசியில என்டிகே மாதிரி ஆயிட்டாங்க.
என்டிகே மாதிரி ஆயிட்டாங்க. அப்போ இவங்களுடைய இவங்களுடைய விஷயம் பாருங்க. எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு சொல்றாங்க, எடப்பாடியார் அவர்கள் செங்கோட்டையன் மீது நடவடிக்கை எடுக்க கூடாதுன்னு. அம்மா அவர்கள் அன்னைக்கு நடவடிக்கை எடுக்கும்போது ஏன் யாரும் பேசல?
ஏன்னா she is a iron woman.
இன்னைக்கு அதே தான். இன்னைக்கு அயன்மேன் எடப்பாடியார் அவர்கள்.
ஸோ தொடர்ந்து பார்ப்போம். இதனை தொடர்ந்து இன்னும் நிறைய தலைவர்களை பத்தி நம்ம பேச வேண்டியது இருக்கு. நன்றிண்ணா.
மிக நன்றி.